நம்ம குவாலிட்டி நர்சரி கார்டனுக்கு உங்க எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேங்க. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, அதுக்கு முன்னாடி குவாலிட்டி நர்சரி கார்டனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்பதான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும். உங்களுக்கு ஏதாவது கார்டனிங் ப்ராடக்ட்ஸ் வேணும்னா, live plants வேணும்னா கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான ஃபர்டிலைசர் நம்ம ரோஜா செடிக்கு கொண்டு வந்திருக்கேன். என்ன ஃபர்டிலைசர் அப்படின்னு கேட்குறதுக்கு முன்னாடி, நம்ம எல்லாருக்குமே ரோஜா செடினா ரொம்ப பிடிக்கும். அதுவும் ரோஜா செடி கலர் கலராக இருக்கிறத பார்த்தா நம்ம தோட்டத்துலேயும் வளர்த்து நிறைய பூக்கள் இருக்கணுன்றது எல்லாரோட ஆசை, கனவாக இருக்கும். ஆனால் அந்த ரோஜா செடியில் இப்போது வெயில் காலம் ஆரம்பித்த உடனே எல்லா விதமான பிரச்சனையும் பார்க்கலாம். இலை உதிரும், இலை மஞ்சளாகும், பூக்கள் சரியாக வைக்காது, மொட்டுக்கள் கருகும், எல்லா விதமான பிரச்சனையும் இந்த ரோஜா செடியில் இப்போ நம்ம பார்க்கலாம். ஸோ அதெல்லாம் சரி பண்ணி நம்ம வந்துட்டு ரோஜா செடியை சூப்பராக வளர வச்சு அதே மாதிரி நிறைய துளிர்கள் எடுத்து மொட்டுக்கள் வைக்கிறதுக்கு இதோ கொண்டு வந்திருக்கேன். இந்த உரம் தான். என்னதுன்னு பார்த்தீங்கன்னா புளிக்கொட்டை தான். இந்த புளிக்கொட்டையை வந்துட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி புளிக்கொட்டையை எப்படி எடுக்கிறதுனா, புளி வாங்குறீங்க, அதில் வந்து நீங்கள் புளி கரைக்கிறீங்க இல்லைங்களா, சம்டைம்ஸ் கொட்டை வரும். அந்த கொட்டையை சேகரிச்சுக்கிட்டே வாங்க. அப்படி நான் சேகரித்த ஃபர்டிலைசர் தான் இது. சேகரிச்சுக்கிட்டே வந்தால் ஒரு கப்பு ஃபுல்லாக புளிக்கொட்டை வரும்போது இந்த ஃபர்டிலைசரை ரெடி பண்ணி கொடுங்க. டிஃப்ரென்ஸ் கண்டிப்பாக தெரியும். ஸோ ஒரு கடாயில் வச்சு ட்ரை ரோஸ்ட்டு இந்த புளிக்கொட்டையை நல்லா பண்ணிக்கோங்க. அப்போ அது ஒரு சாஃப்ட்னஸ் கொடுக்கும். இப்போ ஒரு உரலோ இல்லை அம்மிக்கல்லோ உங்ககிட்ட இருந்துச்சுன்னா இந்த புளிக்கொட்டையை அதில் சேர்த்துட்டு சூடோட சூடாக நல்லா இடிச்சிருங்க. இடிக்கும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, நல்லா வந்துட்டு அந்த தோல் தனியாக பிரிஞ்சு வரும், கொட்டையும் நல்லா உடஞ்சி வரும். அதுக்கு தான் நம்ம வறுத்ததே. நம்ம அப்படியே நம்ம இதை இடிக்கணுன்னா ரொம்ப ரஃப்பாக இருக்கும், இடிக்க முடியாது. அதனால் வந்துட்டு நல்லா அந்த ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இடித்தோம் அப்படின்னா இந்த மாதிரி எல்லாமே தனித்தனியாக பிரிஞ்சு வரும். ஸோ இதை மறுபடியும் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா பவுட்ரு ஃபார்மில் அரைச்சிக்கோங்க. இது அவ்வளோ சீக்கிரம் பவுட்ரு ஃபார்மில் அரையாது, ஒன்றும் பாதியமாக இருந்தால் கூட போதும். ஸோ இப்போ பாருங்கள், நம்ம வந்துட்டு பாதி ஒன்றும் பாதியமாக இருக்குது, ஆனால் கொஞ்சம் பவுடராகவும் இருக்குது. இதை தான் நம்ம தோட்டத்தில் இருக்கிற செடிங்களுக்கு, ரோஜா செடிங்களுக்கு கொடுக்க போகிறோம். இது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஃபர்டிலைசர், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரிசல்ட்டு அமேசிங்காக இருக்கும். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இந்த ஃபர்டிலைசரை கொண்டு போயிட்டு நம்ம ரோஜா செடிங்களுக்கு நம்ம போட்டு விட போகிறோம். ரோஜா செடிக்கு ஒரு ஒரு டீஸ்பூன் இந்த ஃபர்டிலைசரை வச்சுக்கிட்டு வாங்க. இதை எப்போ கொடுக்கலான்னு பார்த்தீங்கன்னா, மாதத்துக்கு ஒரு வாட்டி இல்லை 15 நாளைக்கு ஒரு முறை தாராளமாக கொடுக்கலாம். எல்லா விதமான ரோஜா செடிக்கும் கொடுக்கலாம். சரியான ஃபர்டிலைசருங்க, உண்மையிலே ரொம்ப எஃபெக்டிவான ஃபர்டிலைசர்னு சொல்லலாம்.
இந்த ஃபர்டிலைசரில் கால்சியம், மெக்னீஷியம், பாஸ்பரஸ் சத்து, அதுக்கடுத்தது பொட்டாசியம் சத்தும் இருக்குது. ஸோ இது என்ன பண்ணோன்னா பூக்காத செடிங்களில் பூக்கள் வர வைக்கிறதுக்கும், அதே மாதிரி மொட்டுக்கள் வைக்கிறதுக்கும், மொட்டுக்கள் எதுவும் கருகாமல் வர்றதுக்கும், அதுக்கடுத்தது பார்த்திங்கன்னா அதிக துளிர் எடுக்கிறதுக்கும் இந்த ஃபர்டிலைசர் வந்து கண்டிப்பாக யூஸ் ஆகுது. இது வந்துட்டு ஒரு டிஃப்ரெண்ட்டான ஃபர்டிலைசர்னே கண்டிப்பாக சொல்லலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ புளிக்கொட்டை வந்துட்டு சப்போஸ் உங்களுக்கு கிடைக்கல, எங்களுக்கு கிடைக்காது அப்படின்னு சொன்னீங்கன்னா புளிக்கொட்டை எங்கேயாவது சேல்ஸ் பண்ணுறாங்களா பாருங்கள். அந்த இடத்துல கூட நம்ம வாங்கி ஒரு 50 கிராம் இல்லை ஒரு 25 கிராம் வாங்கி கூட இந்த ஃபர்டிலைசரை நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஒரு டிஃப்ரெண்ட்டான ஃபர்டிலைசர், அப்படி இல்லைன்னா ஒரு சூப்பரான ஃபர்டிலைசர் அப்படின்னே சொல்லலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், மிஸ் பண்ணிடாதீங்க. நம்மளோட குவாலிட்டி ப்ராடக்ட்ஸில் நலங்கு மாவு சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோன்றது உங்கள் எல்லாருக்கும் தெரியும். நிறைய கஸ்டமர்ஸ் எங்கிட்ட வாங்கி சிஸ்டர் சூப்பராக இருக்குது நலங்கு மாவு அப்படின்னு சொல்லிட்டு ரிப்பீட்டடாக வாங்கினவங்க நிறைய பேர். அதுக்கடுத்ததாக சியக்காய் தூள், செம்பருத்தி தூள், அடுத்தது வந்து மருதாணி தூள், ஆம்லா பவுட்ரு எல்லாமே நம்ம ரெடி பண்ணி சேல்ஸ் பண்ணிகிட்டு இருந்தோம் தலைமுடிக்கும் முகத்துக்கும். இதுவும் நல்ல ஒரு சேல்ஸு, நல்ல ஒரு ரீச் கொடுத்தது கஸ்டமருக்கு. அடுத்ததாக நம்ம செஞ்சது வந்துட்டு சோப்பு ரெடி பண்ணோம். சோப்பில் வந்துட்டு குப்பமேனி சோப்பு, துளசி சோப்பு, நலங்கு மாவு சோப்பு, மஞ்சள் சோப்புன்ட்டு சோப்புலேயே ஒரு 5-6 வெரைட்டி ரெடி பண்ணி அதையும் சேல்ஸ் போட்டோம். எல்லாமே வந்துட்டு நல்ல ஒரு லாங் லாஸ்டிங்காக இருக்குது, நல்ல ஒரு ஃப்ராக்ரன்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய கஸ்டமர்ஸ் வாங்க ஆரம்பித்தாங்க. இப்போ நம்ம லான்ச் பண்ணியிருக்கிறது என்னதுன்னு பார்த்தீங்கன்னா ஹேர் ஆயில் தான், குவாலிட்டி ஹேர் ஆயில். இதில் 12 விதமான பொருட்கள் நம்ம சேர்த்துருக்கோம். துளசி, கற்பூரவல்லி, அடுத்தது வந்துட்டு மருதாணி, செம்பருத்தி, செம்பருத்தி இலைன்ட்டு 12 பொருட்கள் சேர்த்துருக்கோம். செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெயை வச்சு தான் நம்ம இந்த ஹேர் ஆயிலை ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இங்கே இருக்கிற ப்ராடக்ட்ஸில் எது வேணும்னாலும் மேலே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.
ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா குவாலிட்டி நர்சரி கார்டனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை அழுத்திட்டு ஆல்ன்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு சின்ன லைக் கொடுத்து கமெண்ட் கொடுங்க. ஸோ that அது எனக்கு ஒரு மோட்டிவேஷனாகவும் இருக்கும். அதே மாதிரி எந்த சஜஷன் இருந்தாலும் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அடுத்தது வந்துட்டு உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸோ இல்லை கிளாரிஃபிகேஷனோ கார்டனிங்கை பற்றி இருக்குது அப்படின்னீங்கன்னா மேலே இருக்க நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது ப்ராடக்ட்ஸ் வேணும்னாலும் மேலே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஸோ அவ்வளோதான், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thank you friends, happy gardening.